மனம், மனம் என்னும் தோணி பற்றி என்று திருநாவுக்கரசர் குறிப்பிடுகின்றார். மனம் ஒரு குரங்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் மனம் ஒரு குரங்கு அப்படின்னு சொல்றோம்னா, இந்த குரங்கு எப்படி கிளைகளுக்கு கிளை தனக்கு வசதிக்கேற்றவாறு தாவி கொண்டு இருக்குமோ, அதுபோல மனுஷனுடைய மனமும் தன்னுடைய வசதிக்கேற்றவாறு தாவக்கூடிய ஆற்றல் மிக்கது. ஒரு உதாரணம் நம்ம சொல்றோம். தனக்கேற்றவாறு அவன் பேச தெரியும். மனுஷனுடைய மன மனுஷனுக்கு மட்டும்தான் அது செய்ய தெரியும். ஒரு மகன் வந்து தன்னுடைய அம்மாவிட்ட சொல்கிறான், அம்மா நான் ஒரு குட் நியூஸும் கொண்டு வந்திருக்கேன், ஒரு பேட் நியூஸும் கொண்டு வந்திருக்கேன், எதை முதல்ல சொல்கிறதுக்கு அப்படின்னு கேட்குறான். உடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, குட் நியூஸே சொல்லு அப்படிங்கிறாங்க. குட் நியூஸ் என்ன அப்படின்னு சொன்னால், உன்னுடைய மகளும் மருமகனும், அதாவது அவனுடைய தங்கச்சியும் மச்சினனும் தனி குடித்தனத்துக்கு போகிறாங்க, அதை சொன்னா சொன்னாங்க அப்படின்னு உடனே அந்த அம்மாவுக்கு சந்தோஷம். ஆஹா, என் மகா இல்லையா, எவ்வளவு சாமர்த்தியசாலி, புத்திசாலி, என்ன அங்கே யார் இருக்க முடியும் அந்த கிழவிக்கிட்ட, ஆ தனி குடித்து நான் அப்போவே சொன்னேன், இப்போ தான் நடந்திருக்கு, ரொம்ப மகிழ்ச்சி, கடவுளுக்கு நன்றி, நல்ல நல்ல குட் நியூஸ் தம்பி. அம்மா ஏதோ ஒரு பேட் நியூஸ் சொன்னியே, அது என்ன அப்படின்னு கேட்டாங்க. உடனே தான் அந்த பையன் சொன்னான், அது ஒன்றும் இல்லைம்மா, பேட் நியூஸ் என்ன அப்படின்னு சொன்னால், நானும் என் மனைவியும் கூட தனி குடித்தனம் போகலாம்னு முடிவெடுத்திருக்கோம் அப்படின்னு தான் உண்டு. அந்த அம்மா வாயிலையும் வயிற்றுலையும் போட்டு அடித்து, அட பாவி, குடியை கெடுத்துட்டானே, பொண்டாட்டி பேச்சை கேட்டு இப்படி ஆகிட்டானே, ஒரு தாயை கவனிக்கலையே, அப்படி இப்படின்னு சொல்லி தாய் பாசத்தை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே வந்து தாய் கிழவியாக இருந்தால் இங்கே தாய் பாசத்துக்கு வந்துட்டாங்க. அதுதான் மனுஷ மனம், தனக்கேற்றவாறு பேசுவதற்கு தெரிந்தது இந்த மனித மனம். தனக்கு ஒன்று பேசும், அடுத்தவங்களுக்குன்னா இன்னொரு நியாயம் பேசும். இன்னொரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். இது நம்ம வாழ்க்கை நடைமுறையிலே இந்த உதாரணம் இருக்கும். அது எப்படின்னு சொன்னால், ஒரு சூடான டீயை ஒருத்தங்கிட்ட கொடுத்தா அவன் அந்த ஃபூ ஃபூ அப்படின்னு ஊதுறான். எதுக்குன்னு கேட்டேன். என்னன்னு கேட்டால், அந்த டீயை ஆத்துறாங்களாம், அந்த சூடை தணிக்கிறாங்க. இப்போ சூடை தணிக்கிறதுக்காக வாயிலிருந்து ஊதுகின்றார்கள் காற்று. அதே ஆட்கடால ஊட்டிக்கு போனாங்க. ஊட்டியில் பயங்கரமான குளிர். அவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, குளிரில் ஃபூன்னு ஊதுறா. இப்போ எதுக்கு ஊதுறீங்க அப்படின்னு கேட்டேன். அது ஒன்றும் இல்லை, பயங்கர குளிராக இருக்குல்ல, கொஞ்சம் சூடாக்குறதுக்காக ஊதுறேன். அது எப்படிங்க ஒரே வாயில இருந்து குளிரை தணிக்கிறதுக்கு சூடான காத்தம், சூடான டீ ஆத்துறதுக்கு குளிரான காத்தம் எப்படிங்க ஒரே வாயிலிருந்து வர முடியும்? ஒரே காட்சியை தான் பார்ப்போம், நாலு பேர் பார்க்குறாங்க. ஆனால் நாலு விதமாக, சிலவனுக்கு அந்த காட்சியை பார்த்தோன்னே பயங்கர மகிழ்ச்சியாக இருக்கும், சிலவனுக்கு கோபமாக இருக்கும், சிலவனுக்கு பயமாக இருக்கும், சிலவன் அதை கண்டுக்கிடவே மாட்டான். இப்படி தான் மனிதனுடைய மனம் என்பது செயல்பட்டு. நம்ம இப்பேற்பட்ட மனிதர்களை நிறைய வாழ்க்கையில் சந்திக்கலாம். ஜெயகாந்தன் கூட ஒரு அழகான வாக்கியம் சொல்வார். என்ன அப்படின்னு சொன்னால், வாழ்க்கை என்பது அந்தந்த நேரத்தின் நியாயங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தந்த நேரத்துக்கு ஏற்றவாறு அதை மாற்றிக்கிடுவாங்க. லஞ்சம் கொடுக்கறது தப்புன்னு இவ தான் பேசுவான், ஆனால் இவன் தான் போய் லஞ்சமே கொடுப்பான் தேவைக்கு. லஞ்சம் வாங்குறது தப்புன்னு இவன் தான் பேசுவான், ஆனால் இவன் தான் லஞ்சமே வாங்குவான். குடிக்கக்கூடாதுன்னு இவன் தான் சொல்லுவான், ஆனால் குடிக்கிறதுக்கு இவன் தான் வாங்கி கொடுப்பான். இப்படியான செயல்முறைகள் மனிதன்கிட்ட நீங்கள் வித்தியாசமாக நிறையவே பார்க்கலாம். சொல் ஒன்று செயல் ஒன்றாக இருந்து கொண்டிருக்கும். நம்முடைய மனதிற்கு இன்னொரு பெரிய ஒரு பயங்கரமான ஆற்றல் உண்டு. உலகத்திலேயே மிக வேகமாக பயணிக்கக்கூடியது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, புல்லட் ட்ரெயினோ இல்லைன்னா ஜெட் விமானமோ இல்லைன்னா ராக்கெட்டுகளோ கிடையாதுங்க. அதெல்லாம் கிடையாது. மிக வேகமாக பயணிக்கக்கூடியது மனிதனுடைய மனம்தான். இருந்த இடத்துல இருந்துக்கிட்டே பல ஆயிரம் கிலோமீட்டர் பர் வினாடியில், ஒரு வினாடியில் பறந்துடுவான். லண்டனுக்கு போயிடுவான், இருந்த இடத்துலேருந்தே ஆப்பிரிக்காவுக்கு போயிடுவான், சுவிட்சர்லாந்து போயிடுவான், பனி பிரதேசம் அங்கே போய் டான்ஸ் ஆடிடுவான், அங்கே போய் எல்லாம் வந்துடும். சொர்க்கலோகம் கூட, சொர்க்கலோகம் தேவலோகம் பரலோகம் வரைக்கும் பயணிக்கக்கூடிய ஆற்றல், ஒரு நொடியில பயணிக்கக்கூடிய ஆற்றல் நம்முடைய மனிதனுடைய மனத்திற்கு தான் உண்டு. அதனால உலகத்திலேயே வேகமாக பயணம் செய்யக்கூடியது மனுஷனுடைய பயணம் மனம்தான். விலங்குகள் மனம்லாம் அந்த அளவுக்கு பயணிச்சுக்கிடாது. அதனுடைய தேடல் ரெண்டு தான். ஒன்று எங்கே தங்குறது, இன்னொன்று என்ன சாப்பிட்றது. இது ரெண்டு தான் விலங்கு மனத்தினுடைய தேடல். ஆனால் மனித மனத்தினுடைய தேடல் அப்படி கிடையாது. அப்படி எல்லையற்று கட்டற்று போய்கிட்டே இருக்கும். ஒரு க ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் அது போய்கிட்டே இருக்கும். அப்படி போய்கிட்டு இருக்கக்கூடிய மனதை யாரெல்லாம் கட்டுப்படுத்தினாங்களோ, தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தார்களோ, அவர்களை தான் நம்ம ஞானி அப்படிங்கிறோம், சித்தர்கள் அப்படிங்கிறோம், ரிஷிகள் அப்படிங்கிறோம். ஒரு நரிக்கு அதை கூட சொல்லுவாங்க. நரிக்கு அந்த ஒரு திராட்சை பழத்துக்கு மேலே ரொம்ப ஆசை. ஆனாலும் திராட்சை பழத்தை பிடிக்கிறதுக்கு முயற்சி செய்யுது, எட்டி எட்டி பார்க்குது, கிடையாது, கிடைக்கல. உடனே அதுக்கு ஒரு ம மன ஒரு சமாதானம் அதுவே சொல்லிக்கிடுது, சீச்சி இந்த பழம் ரொம்ப புளிக்கும் அப்படின்ட்டு அது பாட்டுக்கு போயிடுது. இந்த செயல்பாடுகளையும் நம்ம மனுஷன் வந்து அடிக்கடி நம்ம செய்துக்கிட்டே இருப்போம். நம்மளுக்கு ரொம்ப ஒரு ஆசையான ஒரு விஷயமா இருக்கும். அது நமக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னோம்னா அதை பற்றி குறை சொல்ல ஆரம்பிச்சிடும். ஆ இதெல்லாம் ஒன்றா, இது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு நம்ம பேச ஆரம்பிச்சிடும். இப்படி மனிதனுடைய மனம் பலவாறாக செயல்பட்டு கொண்டே இருக்கும். இந்த மனித மனங்களை நம்ம கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால், புரிஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால், இவர்களோடு வாழ்க்கை நடத்துவது அப்படிங்கக்கூடியது கொஞ்சம் எளிதான விஷயமாகவே இருக்கும். அந்த விழிப்புணர்வு இருந்துட்டுனா இவங்க கிட்டால எளிதாக நம்ம கொஞ்சம் எளிதாக இவங்களை ஹேண்டில் பண்ணிடலாம் அப்படிங்கக்கூடிய நிலையில் தான் இருப்பார்கள்.
அவரவர் வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மாதிரி. அந்த ஒவ்வொன்றையும் நாம் புரிந்து நடந்து விட்டோம் என்று சொன்னால் கிட்டத்தட்ட நம்ம வாழ்க்கை என்பது மகிழ்ச்சியானதாக, அமைதியானதாக இருக்கும். வீட்டை விட்டு வெளியில் வந்தா நாளும் நடக்கலாம், அந்த நாளும் தெரிஞ்சு நடந்துக்கிட்டா நல்லா இருக்கலாம். உன்னை கேட்டு என்ன கேட்டு எதுவும் நடக்குமா, அந்த ஒருவன் நடத்தில் நாடகத்தில் பிழையும் இருக்குமா. இந்த மனதை யாரெல்லாம் தன்னுடைய வசம் வைத்துக்கொள்ள பழகிக் கொள்கின்றார்களோ, பயிற்சி எடுத்துக் கொள்கின்றார்களோ, அவர்களுடைய வசம் இந்த உலகமே வசப்படும், வானமே வசப்படுது அப்படின்னு சொன்னால் அது யாருக்குன்னு சொன்னால் மனத்தை தன்வசப்படுத்தி கொள்பவர்கள். போன திசைகளெல்லாம் போக விடாம அதை ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வைத்து இயங்குவதற்கு யாருக்கு அந்த யுக்தி கைகூடுகின்றதோ அவர்களிடம் இந்த உலகமே மயங்கி கிடக்கிறது. அப்படிப்பட்டவர்கள்ட்ட தான் கூட்டம் நிறைய போய் நிற்குது அப்படின்னு சொல்கிறாங்க.